அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் ஊராட்சி செயலாளருக்கு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு டிசம்பர் 4லேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நடக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 15, 16ஆம் தேதி உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிரும். 17ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்கள் கையில் இருக்கும். உங்கள் கையில் 17ஆம் தேதி வேலை உறுதின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியலாக கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு இன்டர்வியூவில் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அதுக்கு இன்டர்வியூவில் டிப்ஸ்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க எல்லா நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த சேனலுக்கு புது வருஷம் தான் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பயன்பெறுங்க. இது தெரியாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போகாதீங்க. இந்த கேள்வி இல்லாமல் நேர்காணலே நடைபெறாது. அந்த மாதிரி கேள்வி முக்கியமான கேள்வி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நம்ம சேனலில் Part 1 Part 2 வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி பார்ட் 3 நான் டிஸ்கிரிப்ஷனில் Part 1 Part 2 வீடியோ கொடுக்குறேன். அதெல்லாம் பார்க்காதீங்க, நீங்கள் போய் பார்த்து பயனடைங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3 கொஸ்டின் பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்ட் 3 ஊராட்சி செயலாளருடைய பார்ட் 3 கொஸ்டின். இதில் எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சொல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. இது முக்கியமானது. நீங்கள் இன்றைக்கு போனீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் உங்களுக்கு உறுதியாக வரும்னு நீங்கள் நம்பிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும். பேசிக்காக எந்தெந்த கொஸ்டின் கேட்பாங்கன்னா டாபிக் வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பாருங்க. ஏன் ஊராட்சி செயலாளர் வேலை வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. உங்களை பற்றியும் சொல்லிட்டு அடுத்து இந்த வேலை உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. மக்களுக்கு சேவை செய்வது எனது விருப்பம், நிர்வாக பணிகளில் ஆர்வம் உள்ளது, அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க. அடுத்து உங்கள் பலம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. பொறுமை, நேர்மை, தொடர்பு திறன், கணினி அறிவு, இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உங்கள் பலவீனம் என்ன, வீக்னஸ், உங்களுடைய வீக்னஸ் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை முழுமையாக்க முடியும் வரை அதிக நேரம் செலவிடுவேன் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்து குழுவாக வேலை செய்வீர்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒத்துக்கலாம். ஆமாம், குழு ஒத்துழைப்பே சிறந்த முடிவு அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். ஏன்னா பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழுவாக ஒர்க் பண்ணும்போது நமக்கு தெரியாத அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியாத நாம் சொல்லலாம். ஒற்றுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாக செஞ்சால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து நம்ம ஜாப் ரிலேட்டட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இது வரைக்கும் நான் பேசி பார்த்தா அடுத்து நம்ம ஜாப் பார்க்கலாம். இதில் என்ன கேட்குறாங்கன்னா ஊராட்சி செயலாளரின் முக்கிய பொறுப்புகள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் பதிவு செய்யறது, கணக்கு புத்தகங்கள், வரவு செலவு, திட்ட செயல்பாடு, மக்கள் சேவை, இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் சொல்லுங்க போதும். MGNREGS இதை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம், இது 100 நாள் வேலை வழங்கும் தேசிய திட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். MGNREGSனாவே உங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுக்கோங்க.
ஏன்னா உங்களுடைய ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுங்க. கூட்ட தீர்மான புத்தகம் எப்படி பராமரிப்பது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு தீர்மானங்களை தேதி, தீர்மான எண்ணு, தலைப்பு, உறுப்பினர்கள் ஒப்பமிட்ட பதிவு செய்யன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு தீர்மானம் போடணும்னா அந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர், வார்டு உறுப்பினர் எல்லாருமே வரணும். அப்போ வந்து இப்போ வரும்போது மீட்டிங் நடப்பாங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானம் நடக்கும். அப்போ ஏதாவது முக்கியமாக இருந்தால் அந்த உறுப்பினர்கிட்ட சொல்லி அவங்களுடைய ஆதரவு பெற்று அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துவாங்க. அடுத்து பாருங்க, ஊராட்சியின் வருவாய் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அது கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது, உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டு வரி, அதே மாதிரி வணிக வரி, தொழில் வரின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வணிக வரி. அதே மாதிரி நீர் கட்டணம், நம்ம வீட்டில் மேட்டூர் தண்ணி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருது பாருங்க, அதுக்கெல்லாம் பணம் கட்ட சொல்லுவாங்க. அந்த தண்ணீர் வரி, அரசுக்கு நிதி உதவி பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சியின் வருவாயின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். அடுத்து கணக்கு புத்தகங்களை எப்படி பராமரிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. தினசரி டேட்டா என்ட்ரி, தினசரி ஏதாவதுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா உடனே புத்தகத்தில் நான் என்ட்ரி பண்ணிடுவேன். அடுத்து ரிஜிஸ்டர் அப்டேட்டு, ரிஜிஸ்டர் பண்ணி அப்டேட் பண்ணுறது, ஆன்லைன்லேயும் நான் என்ட்ரி செஞ்சிருவேன். அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைனில் என்ட்ரி செஞ்சிருவேன். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். அடுத்து பாருங்க, பிஹேவியர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பாருங்க, மக்கள் கோபமாக வந்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் முதலில் அமைதியாக மக்களுடைய என்ன பிரச்சனைங்கிறத நான் முதல்ல அமைதியாக கேட்டு பிரச்சனை குறிப்பு எடுப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது என்ன முக்கியமாங்கிறத, என்ன பிரச்சனைங்கிறத நான் குறிப்பு எடுத்தேன், விரைவாக தீர்வு தருவேன். அவங்களுடைய மனு கொடுத்தாங்களோ அதை வாங்கி வச்சுட்டு அதை என்னுடைய மேலதிகாரிக்கு, என்னால் முடியலன்னா மேலதிகாரிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த பிரச்சனையை நான் தீர்த்து கொடுப்பேன். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அதாவது அவசர நிலை வந்தால் என்ன செய்வீன்னு கேட்பாங்க. இந்த மழை பெஞ்சுன்னா அந்த டைமு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் வருது, இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஏன்னா பஞ்சாயத்துங்கும் போது முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுப்பு தான், உங்களுடைய கீழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்தே நடைபெறும். அப்போ உடனடியாக மேலதிகாரிகளுக்கு தகவல் செய்வேன். அதே மாதிரி ரெஸ்கியூ ஏற்பாடு செய்வேன், மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துவேன். இந்த மாதிரி நீங்க ஆன்சர் சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின், நேரத்தை எப்படி மேலாண்மை செய்வீர்கள்? நேரத்தை எப்படி சிக்கனம் செய்யறதுன்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுக்கு நீங்க முக்கியத்துவம் மற்றும் அவசரத்திற்கு ஏற்ப வேலையை வரிசைப்படுத்துவேன். வேலை நிறைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் எது முக்கியத்துவம் கொடுக்கணும் அதை வரிசைப்படுத்தி அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும். அடுத்து பாருங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நிர்வாகத்துக்கு அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. டெத்து பர்த் சர்டிஃபிகேட் இஷ்யூ எப்படி செய்வீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. தேவையான ஆவணங்களை சரிபார்த்து ஆன்லைன் சாஃப்ட்வேர் மூலம் பதிவு செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், டெத் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், விஓ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிப்பாங்க. விஓ கிட்ட இருந்து இவங்க செயலாளருக்கு வரும். அதே மாதிரி பிறப்பு சர்டிஃபிகேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து இவங்களுக்கும் பஞ்சாயத்துக்கு வரும். எல்லாமே ஆவணங்கள் சரி பார்த்து அதுக்கு மேலே ஆன்லைனில் தான் அப்ரூவல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து டேக்ஸ் கலெக்ஷன் எப்படி செய்வீங்க?
வீடு, கடை வரிசைப்படி ஆண்டு வரி கணக்கிட்டு ரசீது வழங்குவேன். அது மூலியமா நான் வரி வாங்குவேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அடுத்து டேட்டா என்ட்ரி நாலேஜ் உங்களுக்கு உள்ளதா? ஆம், எனக்கு எம்எஸ் ஆபீஸ் தெரியும். டிஎன்இஜிஏ போர்ட்டல் எனக்கு தெரியும். அதே மாதிரி எக்ஸலு, இமெயிலு எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா இமெயில் தான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ஆஃபீஸுக்கு சென்ட் பண்ணுறது இது எல்லாமே இமெயில் தான் வரும், இமெயில் தான் அனுப்பணும். இது எல்லா நாலேஜும் எனக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். கவர்மெண்ட் திட்டங்கள் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க பாருங்க. பிஎம்ஏஒய் ஹவுசிங் ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? குறைந்த வருமான மக்களுக்கு வீட்டு வசதி உதவி செய்யறது. நம்ம மத்திய அரசும் திட்டம் கொண்டு வந்திருக்க, மாநில அரசு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது பிஎம்ஏஒய்ங்கிறது மத்திய அரசு, ஹவுசிங் ஸ்கீம்ங்கிறது நம்மளுடைய மாநில அரசு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும் நீங்க சொல்லலாம். ஓஏபி பென்ஷன் பற்றி சொல்லுங்க. ஓஏபிங்கிறது முதியோர் உதவித்தொகை, விதவை, தனித்தொகை, ஊனமுற்றோர் உதவித்தொகை, இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அடுத்து கிளீன் இந்தியா மிஷன் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கழிவு மேலாண்மை, தூய்மை, கழிப்பறை வசதி இது எல்லாமே கிளீன் இந்தியா மிஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எத்திக்ஸ் கொஸ்டின், லஞ்சம் கேட்டால் உங்கள் நடவடிக்கை எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. முற்றிலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுத்துக்கிட்டு நேர்மையான விதிமுறைகள் படி நான் பணிபுரிவேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்களா? இல்லை, விதிமுறைகளுக்கு ஏற்ப அனைவருக்கும் சமமான சேவை தான் நான் வழங்குவேன். மக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கோரிக்கை இருந்துச்சுன்னா அதை செயல்படுத்துறதுக்கு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நான் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டேன், கவர்மெண்ட் ரூல்ஸ் படி நான் வந்து நடந்துக்குவேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக சொல்லலாம். அடுத்த question practical question, daily report எப்படி தயார் செய்வீங்க? இன்று செய்யப்பட்ட பணி, வரவு செலவு, மக்கள் புகார்கள் அனைத்தும் பதிவிடுவேன். ஒரு நாளைக்குன்னா அன்றைக்கி என்னென்ன வேலை செஞ்சேங்கிறத அங்கே பதிவு செய்யணும். வரவு செலவு, இன்றைக்கி என்ன செலவு பண்ணிக்கிறேன், என்ன வரவு வந்துக்குது, அதே மாதிரி மக்கள் ஏதாவது புகார் கொடுத்துக்கிறாங்களா, எல்லாமே பதிவு செய்யணும்னு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இது வரைக்கும் பாருங்க எவ்வளோ முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த மாதிரி கொஸ்டின் தான் நான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது மாதிரிலாம் இன்னும் அப்டேட்டாக இருக்கட்டும், இன்னும் நிறைய கொஸ்டின்லாம் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியதாக இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மீட்டிங் மினிட்ஸ் எப்படி எழுதுவீங்க? தேதி, நேரம், பங்கேற்பாளர்கள், விவாத முடிவுகள் அனைத்தும் குறிப்பிடுவேன். இப்போ வார்டு உறுப்பினர்கள்லாம் இந்த டைமில் இந்த மீட்டிங்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த தேதி, எந்த நேரம், எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வார்டு உறுப்பினர் பங்கேற்கணும் எல்லாமே நான் குறிப்பிட்டு அவங்களுக்கு சொல்லுவேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடணும்னு நீங்கள் பதில் சொல்லலாம். அடுத்து பாருங்க கம்யூனிகேஷன் கொஸ்டின், பொதுமக்களுடன் பேசும் திறன் உண்டா? ஆம், எளிய மொழிகளில், லோக்கல் மொழிகளில் விளக்கத்துடன் நான் பேசுவேன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி புரியும்படி நான் மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவேன் அப்போ நீங்கள் சொல்லலாம். ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா அந்த பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான மொழி பேசுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் புரியும்படி நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் பதில் சொல்லலாம். அடுத்து பாருங்க last question, village level issues எப்படி ஹேண்டில் செய்வீங்க? முதலில் பிரச்சனை கேட்டு தேவையானவர்களை அழைத்து அமைதியாக தீர்வு காண்பேன். வில்லேஜில் ஏதாவது பிரச்சனைனா முதல்ல என்ன பிரச்சனை கேட்டு யார் சம்மந்தப்பட்டுக்கிறாங்களோ அவங்கள அழைத்து பேசி தீர்வு காண்பேன். அந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் சொல்லலாம். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 3ல 25 கொஸ்டின் பார்த்துக்கிறோம். இந்த 25 கொஸ்டின் எவ்வளோ முக்கியமானங்கிறத உங்களுக்கு தெரியும். இப்போ தெரியலனால நீங்கள் இன்றைக்கு போயிட்டு வந்து அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, இந்த கொஸ்டின் வந்துச்சு நான் பார்க்காத போயிட்டேன். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க. நான் நிறையா வீடியோ நிறைய ஜாப்க்கு நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு பார்க்காத அதுக்கப்புறமேட்டுக்கு அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு நான் இப்படி மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்க. அந்த மாதிரி வருத்தப்படாதீங்க. இப்பயே எல்லாமே நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நான் Telegram Group இல் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் முற்றிலும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறேன். மற்றவங்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்க கிடையாது. எல்லாமே முற்றிலும் ஃப்ரீ. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. இது மட்டும் கிடையாது, இது மாதிரி பல தகவல்லாம் ஊராட்சி செயலாளராகட்டும், அங்கன்வாடி, சத்துணவு எல்லா அப்டேட்டுமே நம்ம ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பயனடைஞ்சிட்டு வரீங்க. புது வருஷம் தான் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.